ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கும் திருநெல்வேலி ஸ்பெஷல், அதாவது திருநெல்வேலி மாப்பிள்ளை ஸ்பெஷல் ஐட்டம் என்ன அப்படின்னா சொதி. அதாவது இவங்க வந்து புதுசாக மாப்பிள்ளை ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த விருந்து பண்ணும்போது இந்த வந்து சொதியும் இடியாப்பத்தையும் தான் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அந்த சொதியை எப்படி பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஆல்ரெடி கண்டெய்னர் வச்சு தேங்காய் எண்ணெய் விட்டாச்சு. தேங்காய் எண்ணெய் தான் ஸ்பெஷல். அதெல்லாம் அதுக்கப்புறம் கடுகு வேணாலும் போட்டுக்கலாம், ஜீரகம் வேணாலும் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து குட்டி குட்டியாக சின்ன வெங்காயம், என்கிட்ட இருக்கிற வெங்காயத்தை போட்டிருக்கேன் நான். உங்ககிட்ட இன்னும் சின்னதாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான காய்கள் என்னென்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நீங்கள் நீட்டாக வேணாலும் நெரிக்கலாம், இல்லை ஸ்கொயராக வேணாலும் நெரிக்கலாம். அடுத்தது கேரட், நெக்ஸ்ட் பீன்ஸ், பட்டாணி, பச்சை பட்டாணி, முருங்கைக்காய். இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். என்னென்ன காயின்னு திருப்பியும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஆயில் விட்டு கடுகு போட்டு வெடித்தோடனே முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், பட்டாணி, பச்சை பட்டாணி, பீன்ஸ். ஓகேவா? அவ்வளோதான். நான் இது எல்லாமே சேர்ந்து ஒரு 200 கிராம் கிட்ட எடுத்திருக்கேன். காயெல்லாம் சேர்த்து இதையும் நல்லா இதில் போட்டு வதக்கிடணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியும் செய்வாங்க. நான் அந்த ஊர் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நான் செய்கிறேன். இதுக்கு வந்து தேங்காய் பால் தான் மெயினாக வேணும். ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது பால், மூணாவது பால். இந்த மூணாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தான் இந்த காயை எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இதுக்கு வந்து காரன்றது வந்து பார்த்திங்கன்னா வெறும் நம்ம போடுற பச்சை மிளகா. ஓகேவா? நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இப்போ எல்லாம் காயெல்லாம் நம்ம இன்னும் நல்லா வதங்கிட்டு இதில் மூணாவதாக நம்ம எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை விட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ நல்லா ஒரு 4-5 தடவை இதை வதங்கியாச்சு. அதுக்கப்புறம் இதை பாருங்கள், மூணாவதாக நான் இங்கே தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மூணாவது தேங்காய் பாலை விட்டு இதை நம்ம வந்து நல்லா காயெல்லாம் வேகிற மாதிரி நம்ம போடணும். பச்சை மிளகா இப்போ போடக்கூடாது, ஏன்னா அந்த காரம் ஃபுல்லாக அதில் இறங்கிடும். அதனால் இப்போ பச்சை மிளகா இப்போ போட வேண்டாம். திருப்பியும் நம்ம ரெண்டாவது பால் விடுவோம், கடைசியில் தான் முதல் பால் விடுவோம். சரியா? இப்போ இந்த காய் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். இதில் நீங்கள் கலருக்கு வேணால் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், இல்லை வெள்ளையாக வேணும்னா வெள்ளையாக போட்டுக்கலாம். அந்த ரெண்டாவது பால் விடும்போது என்னென்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ இந்த காயெல்லாம் இதில் வேகட்டும்.
இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் பால் விட்டு காய் எல்லாமே வெந்து போச்சு. இதை பாருங்கள், நம்ம மெலிஸ் மெலிசாக இது பண்ணதால் கட் பண்ணதால் ஈஸியாக நல்லா ஈஸியாக வெந்து போச்சு. இப்போ செகண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு மிளகா, எவ்வளோ மிளகா வேணுமோ கீறி இந்த மாதிரி கீறி வச்சு போடணும். அதுக்கப்புறம் இதில் வந்து இதை பாருங்கள், பைத்தம் பருப்பு இருக்கு இல்லையா, சிறுபருப்பு, அதை இந்த மாதிரி முக்கா நல்லா மலர்ந்து வரா மாதிரி, முக்கா இல்லை நல்லா மலர்ந்து வரா மாதிரி வச்சு அதையும் இதில் வந்து சேர்த்துடணும். ஏன்னா இது வந்து தண்ணியாக இருக்கும், அதுக்கு வந்து இது திக்காக கொஞ்சம் ஆக்கிறதுக்கு, திக்கு கன்சிஸ்டன்சி வரத்துக்கு தான் இந்த சிறுபருப்பை நம்ம இதில் சேர்க்குறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிறுபருப்பும் சேர்த்துட்டோம், பச்சை மிளகாவும் சேர்த்துட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவதாக நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை சேர்த்து ஒரு நல்ல ஒரு கொதி வரணும். கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம முதல்ல எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா திக்கு தேங்காய் பால், அதை நம்ம வந்து இதில் விட்டுருவோம். அதை பாருங்கள், ஒரு கொதி வரட்டும். வந்தோடனே முதல்ல எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை நம்ம விட்டுடலாம். இதுதான் வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல். இப்போ நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த திக்கான பாலை நம்ம விட போகிறோம். அவ்வளோதான். விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிட போகிறோம். இது வந்து ரொம்ப சாலிடாகவும் இருக்காது, லிக்விடாகவும் இருக்காது. ஏன்னா அந்த திக்னஸ் வரத்துக்கு தான் நம்ம வந்து சிறுபருப்பை வேக வச்சு போட்டிருக்கோம். அவ்வளோதான். இது ஒரு கொதி வந்தோடனே இறக்க வேண்டியது தான். இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து இஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி சாறை எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விடணும். இதுதான் இதில் வந்து ஹைலைட்டே. வேணுன்னா நம்ம லெமன் வேணாலும் பிழிஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து லெமன் விடலை இதில், அதால் இஞ்சி சாறு விட்டுருக்கேன். ஓகேவா? இதுதான் ட்ரெடிஷ்னல் திருநெல்வேலி மாப்பிள்ளை ஸ்பெஷல் சொதி. கருவேப்பிலையை அப்படியே இப்படி போட போகிறோம். போட்டுட்டு இதில் வந்து தேங்காய் எண்ணெயை விட போகிறோம். திருநெல்வேலி மாப்பிள்ளை ஸ்பெஷல் சொதி தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்மளோட channel Padmas All in All சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியோட அடுத்த விலாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்குள்ளே இப்போ இதை வந்து இடியாப்பம் ப்ளஸ் சொதியோட இப்போது நான் உங்களுக்கு செஞ்சு வச்சு காமிக்க போகிறேன். சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்காங்க பசங்க. இடியாப்பம் தயார். இடியாப்பம் திருநெல்வேலி மாப்பிள்ளை ஸ்பெஷல் சொதி தயார். அப்புறம் ஒரு சின்ன பவுலில் சுட சுட இது பாருங்க, ஆவி பறக்க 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 பறக்க.
கணக்கு கொஞ்சம் சொல்லி பழக்கு, இல்லை என்றால் நான் தொடுக்கும் காதல் வழக்கு. கல்வி கணக்கு கொஞ்சம் சொல்லி பழக்கு, இல்லை என்றால் நான் தொடுக்கும் காதல் வழக்கு.
இடியாப்பம் சொதி தயார். நீங்களும் எல்லாம் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள். சரியா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அகைன் திருப்பி ரெண்டாவது தடவையும் சொல்லிட்டேன். Bye, take care.